கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூலை மாதம் 28ஆம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எரேமியா 33ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அம்மக்களுக்கு நலன் அளித்து நிலையான நிறைவாழ்வை வழங்குவேன். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் தாயைப் போல நம்மை தேற்றுகிறார், தாயைப் போல நம்மை அரவணைக்கிறார். ஒவ்வொரு நாளும் தந்தையைப் போல நமக்கு அறிவுரை கூறி நம்மை பாதுகாக்கிறார். அப்படியான தேவன் இன்று நமக்கு வாக்கு கொடுக்கிறார், அவருடைய பிள்ளைகளுக்கு நிறைவான நிலைவாழ்வை நான் வழங்குவேன் என்று. ஆமேன். அப்படியாகவே இந்த நாளிலும் எந்தெந்த ஆசீர்வாதங்களுக்காக நாம் விசுவாசத்தோடு இத்தனை நாட்கள் காத்திருந்தோமோ, எனக்கு என்னுடைய தொழிலிலே, நான் செய்யும் வேலையிலே, என்னுடைய குடும்பத்திலே ஒரு நிறைவை நான் காண முடியவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருந்த அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று கடவுள் நம்மை பார்த்து நம்முடைய கரங்களிலே இந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். ஒரு நிலையான நிறைவான ஒரு ஆசீரை இன்று நம் ஒவ்வொருவருக்கும் கடவுள் வழங்குகிறார். இந்த வார்த்தையை நாம் அப்படியே விசுவசித்து அவருக்கு நன்றி சொல்ல தொடங்குவோம். இன்றே ஒரு மாற்றத்தை நம்முடைய குடும்பத்திலும் நம்முடைய வேலை, தொழில், படிப்பு அனைத்திலும் நிச்சயமாகவே காண்போம். ஒவ்வொரு நாளும் கடவுள் அதற்குரிய உயர்வான ஆசீர்வாதத்தை நோக்கி நம்மை இன்று முதல் வழி நடத்த தொடங்குவார். அந்த மாற்றத்தை நீங்களே காண்பீர்கள். அப்படியாகவே ஒவ்வொரு நாளும் நான் கடவுளுக்கு உகந்த பிள்ளையாக வாழ்வேன், கடவுளுடைய மக்களாக என் குடும்பம் வாழும் என்று நாம் உறுதியாக அவருடைய பாதத்திலே நம்மை தாழ்த்தி அர்ப்பணிப்போம். இன்று முதல் அற்புதத்தை காண்போம். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இறைவாக்கின்படியாகவே எங்கள் ஒவ்வொருவரையும் தகப்பனுடைய கிருபையின் கரங்களினாலே தொட்டு நிலையான நிறைவாழ்வை கொடுக்க போகிறீர். அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் போது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சியின் நாள், ஆசீர்வாதத்தின் நாள். ஆகவே மகிழ்ச்சியோடு இந்த நாளை தொடங்குவோம். ஒவ்வொரு காரியங்களிலும் கடவுள் நமக்கு செய்கிற நன்மைகளை, நன்மையை நோக்கி நமக்கு கொடுக்கிற மாற்றத்தை விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள்வோம். ஆமேன். God bless you.